வணக்கம் நண்பா, நாம இன்னைக்கு ஒரு புது Manhwa தான் பார்க்க போறோம். பழைய Manhwa எப்பயும் போல வந்துட்டு தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் நான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாம்பிளுக்கு ஒரு புது Manhwa ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மான்வாவோட ஃபர்ஸ்ட் 2 CHAPTER மட்டும் தான் போட்டிருக்கேன். இந்த மான்வாவோட title revenge of the blood hound. இந்த மான்வாவோட டைட்டில் கேட்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது ஒரு ரிவெஞ்ச் டைப்பான Manhwa. ஒரு ரிவெஞ்ச் இந்த மாதிரி கூட கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே யோசிக்க வச்ச ஒரு Manhwa அது இந்த Manhwa தான். அண்ட் ஸ்டோரி லைன் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஆக்ஷன், ஃபேண்டசி, அட்வென்ச்சர், அது மட்டும் இல்லாம மிஸ்ட்ரி எக்கச்சக்கமா இருக்கு. சோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க இந்த Manhwa. இந்த Manhwa பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நான் கண்டினியூ பண்றேன், இல்ல அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது, வேற Manhwa பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த Manhwa பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தங்க ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அவர் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணல. நான் இப்ப பார்த்த வரைக்கும் 97 CHAPTER வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது சோ இந்த மான்வாவை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thanks for supporting நண்பா. அண்ட் வாங்க நண்பர்களே, பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி காமிக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு ஹவுண்ட் படையே இருக்கு, அதாவது வேட்டை நாய்கள். அந்த வேட்டை நாயில ஒருத்தன் தான் நம்மளோட ஹீரோ. ஹீரோட பேர் வந்து வைக்கர். அது மட்டும் இல்லாம ஹீரோ எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் நின்று இருக்காங்க. ஹீரோ அந்த இடத்துல கட்டி போட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன வாய்ஸ் ஓவர் போயிட்டு இருக்கும். வைக்கர் என்னதான் பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி கீழ பாத்தீங்க அப்படின்னா பல வேட்டை நாய்கள் இருந்தாலும் நம்மளோட ஹீரோ மாதிரி ஒருத்தருமே கிடையாது. ஏன்னா ஹீரோ அந்த அளவுக்கு லாயலான பர்சன். ஆனா ஒரு நாள் அந்த லாயல்ட்டி வந்து மீறப்பட்டது. ஹீரோ டீமன் கிளான சேர்ந்துட்டா இங்க இருக்கக்கூடிய வில்லியம் ஃபேமிலிக்கு அவன் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா ஹீரோ ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா அந்த கத்தி ஹீரோட கழுத்து மேல விழ ஹீரோ அதே இடத்துல இறந்து போயிருப்பான். அதாவது இந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலிக்கு ஹீரோ எந்த அளவுக்கு லாயலா இருந்தானோ அதே அளவுக்கு அவங்க ஹீரோட முதுகுல குத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோ சாகறதுக்கு முன்னாடி அவன் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பாஸ்கர் ஃபேமிலியோட ஹெட் நின்று இருந்திருப்பான். இந்த லைஃப்ல ஒரு ஹவுண்டா வாழ்ந்துட்டா, அட்லீஸ்ட் அடுத்த லைஃப்லயாவது அவன் நார்மலா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் போயிட்டு இருக்க நம்மளோட ஹீரோ கண் முழிச்சிருப்பான். இது எந்த இடம், என் பாடி வேற வெயிட்டா இருக்கு, அது மட்டும் இல்லாம சுத்தி இருக்க சவுண்ட் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஒருவர் நரகத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சுத்தி முத்தி பாத்திருப்பான். அண்ட் அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா அவுட்டர்ல இருந்து காமிக்காங்க. இது பாத்தீங்க அப்படின்னா கிராண்ட் பேலஸ் யாருக்கு சொந்தமானது அப்படின்னா பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலிக்கு சொந்தமானது. அண்ட் உள்ள பாத்தீங்க அப்படின்னா பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலியோட ஹெட்டான ஹியூகோ அங்க வந்திருப்பான். அவனு பாத்தீங்க அப்படின்னா இப்ப பிறந்திருக்க குழந்தைங்க எல்லாமே கூப்ப மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்துட்டு வந்துட்டு இருக்க அவனும் ஒரு விஷயம் டிஃபரெண்டா இருக்கிறத நோட் பண்ணிருப்பான். திரும்பி பார்த்திருப்பான். நம்ம ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைய அமைதியா எதுவுமே பேசாம வந்திருப்பான். இதை பார்த்த ஹியூகோக்கு இவன் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துல ஒருத்தங்கிட்ட இந்த குழந்தைய கார்டியன் ஆஃப் ஸ்வாட் வந்து கூட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். ஹீரோ அவனை பார்க்கும்போது ஹீரோவும் ஷாக் ஆயிருப்பான். இவன் தான் முக்கியமான கல்பிரிட், இவன் தான் என்ன ஃப்ரேம் பண்ணது, இவனோட பேர் வந்து ஹியூகோ, பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலியோட ஹெட் இவன் தான். அது மட்டும் இல்லாம இவன் இவ்வளவு எங்க இருக்கான் அப்படின்னா அப்ப இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சு பார்த்திருப்பான். அதாவது தன்னோட பாஸ்ட் லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ ஒரு நார்மலான ஃபேமிலி சேர்ந்தவன். அது மட்டும் கிடையாது, அவன் இந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலியில சேர்ந்து ஹவுண்டாக மாறதுக்கு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்திருப்பான். எங்களை மாதிரி இந்த வேட்டை நாய்களுக்கு இந்த வில்லியம் ஃபேமிலி கொடுக்குற ஆர்எஸ்ல என்ன தெரியுமா, அசாசினேஷன், அது மட்டும் இல்லாம த்ரெட்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட பாஸ்ட்ல இந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலிக்காக தலைவன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருப்பான். அதாவது இவங்க சொல்ற விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு கூட தெரியாம நம்ம ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா பல பேத்த பொறுத்தல இருக்கான். எதுக்காக இதெல்லாம் பண்ணிருப்பான் அப்படின்னா ஹியூகோவும் அது மட்டும் இல்லாம பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி இவனை பாராட்டணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தலைவன் பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு விஷயம் பண்ணிருக்கான். ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டீமனுக்கு இல்லாம கூட ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய டீமன்ஸ் கூட சண்டை போட்டு அதுலயும் நாங்க ஜெயிச்சோம். அப்படி நாங்க கஷ்டப்பட்டு ஜெயிச்சதுக்கு எங்களுக்கு கிடைச்சது ஒரே பலன் தான், அதுதான் எங்களோட மரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹீரோ பாத்திருப்பான். ஹீரோ செம்ம காண்டா இருப்பான். நான் கண்டிப்பா உங்களை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ செம்ம காண்டா இருப்பான். பட் என்ன இந்த சின்ன பையனோட பாடி இருந்துட்டு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காண்டா இருப்பான். இப்பதான் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கும். கார்டியல் ஆஃப் ஸ்வாட், அதாவது ஸ்வாடோட கிரேவியார்டு. அந்த கிரேவியார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஸ்வாட்ஸ் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்திலே பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் ஓடிட்டு இருந்திருக்கும். புதுசா போந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி சேர்ந்த குழந்தைகளை பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்வாட் கிரேவியார்ட்ல விட்டுருவாங்க. அதுல இருந்து எந்த குழந்தை சர்வே ஆகி வெளியே வருதோ அதை பொறுத்து தான் இவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த சிக்ஸ் ரிவர், அந்த ரிவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரேரான ரிவர். அந்த ரிவர்க்குள்ள யாராச்சும் காயப்பட்டவங்க உள்ள போனாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட பாடி வந்து ஸ்டீலா மாத்துக்கு சான்சஸ் இருக்கு. என்னோட பாஸ்ட் லைஃப்ல இதெல்லாம் எதுவுமே இல்லாம தான் நான் கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்தேன். பட் இப்ப அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரேவியார்டு விட்டு வெளியே வந்திருப்பான். இதை பார்த்து அங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை சுத்தி குத்தி இருக்கக்கூடிய அவ்வளவு ஸ்வாட்ஸ் இருந்து கரெக்டா ஏம் பண்ணி வெளியே வருது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது இவன் எப்படி வெளிய வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க ஷாக்ல பாத்துட்டு இருக்க நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டா போயிட்டு அந்த ரிவர்லயே விழுந்திருப்பான். இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே இன்னும் ஷாக் ஆயிருப்பாங்க. ஹீரோவுக்கு நல்லாவே தெரியுது அவனோட காயங்கள் எல்லாமே கியூர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுக்கு நல்லாவே தெரியுது. ஹீரோ இந்த ரிவர் யூஸ் பண்ணி என்னோட பாடியை அயன் மாதிரி ஸ்ட்ரென்த்தா மாத்திக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நான் இதை விட்டு வெளிய போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை கூட பாத்தீங்க அப்படின்னா மூச்சை பிடிச்சிட்டு உள்ளே இருந்திருப்பான். இதை பார்த்து வெளிய இந்த எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்க. எங்க மாஸ்டர் வெளிய வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருமே கத்திட்டு இருக்க ஹியூகோவும் பாத்தீங்க அப்படின்னா சிரிச்சிருப்பான். இந்த குழந்தை ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனு சிரிச்சிட்டு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஜான் அப்படின்னு சொல்லிட்டு பட்லர் இருந்திருப்பான். அவன்கிட்ட எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டா அந்த குழந்தை உள்ள போய் 7 நிமிஷம் ஆச்சு அப்படின்னு சொல்ல, சாதாரணமா ஒரு சின்ன குழந்தை 7 நிமிஷம் தண்ணிக்குள்ள இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மத்தவங்க எல்லாருமே பயத்திலே பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. கண்டிப்பா இறந்துரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா உள்ள இன்னும் கூட மூச்சு பிடிச்சிட்டு தான் இருந்திருப்பான். ஹியூகோவும் போது வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட இந்த பக்கம் ஹீரோவும் கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் மூச்சு பிடிச்சிட்டு இருந்திருப்பான். அவன் வாய்ஸ் வர கேட்டுச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா முடியாது, நான் இதை குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியை குடிக்கும் போது டக்குனு தலைவனுக்கு பொறையேறி இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹீரோ அன்கான்சியஸ்க்கு போகும்போது டக்குனு பாத்தீங்க அப்படின்னா ஹியூகோவும் ஹீரோ வெளியே எடுத்திருப்பான். இவனை பாத்தீங்களா ரிவர்ல இருக்கக்கூடிய தண்ணி கூட குடிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது உன்ன மாதிரி ஒரு ஆள் தானே என்னோட வில்லியம் ஃபேமிலிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹியூகோவும் சொல்லியிருப்பான். இதை கேட்ட ஹீரோவும் இந்த ஒரு வார்த்தை போதும், இதுக்கு மேல என்னோட பற்களை ஒரு ஹவுண்டாக யாருக்கும் தெரியாம நான் ஷேர் பண்ண போறேன், டைம் வரும்போது ஹெட்டோட கதையை முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைச்சிருப்பான். அது மட்டும் கிடையாது, என் முதுகுல குத்துன இந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலியை மொத்தமா நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ செம்ம காண்டா பாத்துட்டு இருக்க. அப்படின்னு கட் பண்ணி ஹீரோ பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ பாஸ்ட் வந்தப்ப தலைவனோட பேர் பாத்தீங்க அப்படின்னா வைக்கிற. அது மட்டும் இல்லாம தலைவன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டினரி ஃபேமிலி சேர்ந்தவன். ஹீரோ 10 வயசுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜீனியஸ் இருந்தா. அது மட்டும் இல்லாம 20 வயசுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்வாட் ஆர்ட்ல தலைவனோட திறமையான ஆள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரீச்சே கொடுத்தான். அப்புறம் 29 வயசுல பாத்தீங்க அப்படின்னா யாராலுமே முடிக்க முடியாதுன்னு நினைச்ச மிஷின் தலைவன் போய் அசால்ட்டா முடிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் ஹீரோ 30 வயசா இருக்கும்போது டீமானிக் இல்லம் வந்து ஓபன் ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறம் 35 வயசுல பாத்தீங்க அப்படின்னா அதிக மான்ஸ்டர் கொண்டது நம்மளோட ஹீரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனுக்கு ஒரு டைட்டில் கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் 39 வயசுல ஹீரோ ஹியூமன்ஸ்க்காக சண்டை போட்டு டீமன்ஸே போட்டு பொளந்து கட்டியிருக்கான். அண்ட் கடைசியா 40 வயசுல ஹீரோ இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் தலைவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு கிஃப்ட் கிடைச்சது. அதுதான் தலைவனோட சாவு. கடைசி வரைக்கும் லாயல்ட்டி அந்த நம்மளோட ஹீரோவை அசால்ட்டா போட்டு தள்ளிட்டானுங்க. இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோக்கு கனவா வர டக்குனு பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ கண்டுபிடிச்சிருப்பான். இது எந்த இடம், இது பார்த்தா ஏதோ நர்சிங் ரூமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆயிருப்பான். அப்ப நான் அந்த ரிவர்ல இருந்து உயிர் பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஷாக்ல பாத்துட்டு இருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா ஒரு மெய்டு வந்திருப்பாங்க. மேடம் எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட் வந்து இந்த இடத்துல கொடுக்க சொன்னாங்க தெரியல அப்படின்ட்டு அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுட்டு போக ஹீரோ திரும்பி பார்த்திருப்பான். மேடமா எந்த மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்துட்டு இருக்கேன். அந்த பாக்ஸ்குள்ள இருந்து ரெண்டு பிளட் மாமா வந்திருக்கும். ரெண்டுமே பயங்கர பாய்சனஸ். இதை பார்த்த ஹீரோவும் இந்த பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலியில மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் தான். அப்படி இருக்கும்போது அவங்க இங்க இருக்கக்கூடிய சின்ன பசங்களை இப்பயே போட்டு தள்ளிட்டா ஃபியூச்சர்ல பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க போல. ஆனா இந்த விஷயம் என்கிட்ட நடக்காது, ஏன்னா நான் ஒருத்தன் தான் என்னோட ரெண்டு கையால இங்க இருக்கக்கூடிய பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பாம்பையும் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ கையில பிடிச்சிருப்பான். என்ன மாதிரி ஒரு ஹவுனுக்கு இதெல்லாம் அசால்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா போட்டு பொளந்து கட்டியிருப்பான். அடுத்த நாள் காலையில வந்து இவங்களும் பாத்திருப்பாங்க. மத்தவங்க எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்க. ஏன்னா ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா பச்சை புள்ள மாதிரி தலைவன் நடுவில் படுத்து தூங்கிட்டு இருக்க பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பாம்பையும் நம்மளோட ஹீரோ கடிச்சே துப்பிருப்பான். இதனாலே பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து சேஃப்டிக்காக காசு வந்து அதிகமா போட்டாங்க. ஏன்னா பாம்புகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஹீரோக்கு மட்டும் தான் தெரியும் இது வந்து எதாச்சும் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணி ஒரு 8 வருஷம் போகுது. அங்க பாத்தீங்க அப்படின்னா பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி சேர்ந்த எல்லா சின்ன பசங்களும் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. கிளாஸ்ல இருந்த ஸ்டாஃபும் பாத்தீங்க அப்படின்னா மானா இன்ஃபியூஷனை ஸ்வாட் எப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்வாட் டெக்னிக் பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. மானாவை யார் ஒருத்தர் ஸ்வாட்ல கரெக்டா இன்ஃபியூஸ் பண்றாங்களோ அவங்கள தான் ஸ்வாட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய டீச்சர் சொல்ல இது கேட்ட மத்தவங்க எல்லாமே ஷாக் ஆயிருப்பாங்க. அப்படின்னா இந்த ஃபேமிலி கிட்ட ஹியூகோ தானே ஸ்வாட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ இதை கேட்டுப்பான். அப்ப ஹியூகோ வந்து ஸ்வாட் மாஸ்டர் அப்படி இருக்கும்போது அவனை தோக்கடிக்கணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு போகணும், எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா கணக்கு போட்டுட்டு இருக்க. இதை பார்த்த டீச்சரும் தம்பி வைக்கிறே அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ கண்டுக்காம இருந்திருப்பான். இதை பார்த்த மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எப்பா இவன் தான் வைக்கிறே, அது மட்டும் கிடையாது, இவன் வந்து அங்க இருக்கக்கூடிய சிக்ஸ் ரிவர்ல 7 நிமிஷம் மூச்சை பிடிச்சிருக்கான், அது மட்டும் இல்லாம ரெண்டு மாமாவை கொன்றுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்க. இதை பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 பேர் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படியே கட் பண்ணி கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க 3 பேருமே பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹீரோ புலி பண்ண வந்திருப்பாங்க. அதுலயும் முக்கியமா ஏதோ உன்னை பத்தி ரூமர்ஸ் நிறைய கேள்விப்பட்டேன், நீ அந்த சிக்ஸ் ரிவர்ல உள்ள விழுந்து 7 நிமிஷம் மூச்சு பிடிச்ச அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னோட உடம்பு இரும்பா தானே மாறி இருக்கணும், ஸ்வாட வச்சு குத்துனாலும் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லி கேட்டு அங்க ஒருத்தன ஸ்வாட நீட்டி இருப்பான். அதாவது இவங்க 3 பேருமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே தான் இருப்பாங்க. அந்த முடி வச்சு தான் டிஃபரன்ஸே கண்டுபிடிக்க முடியும். அதாவது இவனுங்க வந்து 1 2 3 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இவனுங்க அப்படிதான் இருப்பானுங்க. அதுல இருந்து ஒருத்தரும் சரி ஓகேப்பா நீ தான் நல்லா மூச்சு பிடிப்ப அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்க பிடிச்சிக்காம அப்படின்னு சொல்லிட்டு த்ரீயும் பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நம்ம ஹீரோட மூக்க பத்தி இருப்பான். நம்பர் 3யும் சரி ஓகேப்பா 7 நிமிஷம் வேணாம், நீ 3 நிமிஷம் மட்டும் மூச்சை பிடி, என்னோட கையை நானே வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இது கேட்ட மத்த 2 பேருமே கண்டிப்பா உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ பாத்துட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல பேச மாறி இருக்கும். ஏன்னா ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் மூச்சை பிடிச்சிருப்பான். இதை பார்த்து அவங்க ஷாக் ஆயிருப்பாங்க. அந்த த்ரீயும் பாத்தீங்க அப்படின்னா இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவனு பாத்தீங்க அப்படின்னா ஷாக்ல பாத்துட்டு இருக்க. டக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஹீரோவும் அது த்ரீயோட வெள்ள கடிச்சு தலைவனை வெளியே துப்பி இருப்பான். இதை பார்த்து அந்த த்ரீயும் ஷாக் ஆயிருப்பான். எவள் போச்சு அப்படின்னு சொல்லி அவனு கத்திட்டு இருக்க. இது பார்த்து நம்மளோட ஹீரோவும் என்னப்பா நீ சொன்ன விஷயத்தை நீ ஏமாந்துட்டியா, கையை வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன, நான் வெள்ள மட்டும் தான் வெட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம அந்த த்ரீயும் பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா கத்திருப்பான். எனக்கெல்லாம் உன்னை பார்த்து பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனு பாத்தீங்க அப்படின்னா அழுதுட்டே கத்த. இது பார்த்து நம்பர் 1 2 பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, மேஜிக்கிட்டு போயிட்டு வெளில ஓட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்லியிருப்பான். இது கேட்ட ஹீரோவும் தம்பி ஃபர்ஸ்ட் உன்னை யார் வெட்டுறன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி தலைவனை சொல்ல இதை பார்த்து அங்க நம்பர் 1 காண்டா இருப்பான். அவனு பாத்தீங்க அப்படின்னா சுவாட வச்சு அட்டாக் பண்ண வரும்போது ஹீரோ ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கும். இவங்க 3 பேருமே ஹீரோட பாஸ்ட் லைஃப்ல சண்டை போட்டுருக்காங்க. இவங்க பாத்தீங்க அப்படின்னா ட்ரைபூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் நம்பர் 1 ஹீரோ மேல குத்த ஹீரோட உடம்பு பாத்தீங்க அப்படின்னா இரும்பு மாதிரி இருக்கும். ஹீரோ டக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா அங்க கூடி நம்பர் 1 பிடிச்சிருப்பான். ஹீரோவும் கொடூரமா பாத்துக்கிட்டே நான் இது வரைக்கும் யாரையும் போட்டு தள்ளல, பட் உங்களை வச்சு ட்ரையல் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு தலைவனும் பார்க்க இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்க. அப்போ கேள்விப்பட்ட விஷயம் எல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அவனும் ஷாக்ல பாத்துட்டு இருக்க. ஹீரோவும் பயங்கர ஃபோர்ஸ் அட்டாக் பண்ணிருப்பான். இந்த பக்கம் நம்பர் 1க்குலாம் செம்ம அடி விழுந்திருக்கும். இதை பார்த்த நம்பர் 2 ஷாக் ஆயிருப்பான். உனக்கு எவ்வளவு தெரியும் என்னோட அண்ணன் மேல கை வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் 2 பாத்தீங்க அப்படின்னா அட்டாக் பண்ண வரும்போது ஹீரோ போட்டு பொளந்து கட்டிருப்பான். தலைவன் அடிச்ச அடியில நம்பர் 2 ஓட ஜாஸ் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே உடைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இதை பார்த்து நம்பர் 3 ஷாக் ஆயிருப்பான். நீ இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு இல்லப்பா, நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான், நான் எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி செக் பண்ண வந்தீங்க, நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்னு தெரிஞ்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா அந்த கத்தி எடுத்திருப்பான். எடுத்தது மட்டும் கிடையாது, அவங்க 3 பேருக்கு முன்னாடி தூக்கி போட்டுருப்பான். இந்த இடத்த விட்டு உங்களால வெளியே போக முடியாது, அப்படி வெளியே போகணும் அப்படின்னா ஒருத்தர் மட்டும் தான் வெளியே போக முடியும். அப்படி இருக்கும்போது யார் ஒருத்தர் வெளியே போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஹீரோ அவங்க 3 பேத்தையும் பார்த்திருப்பான். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா ஒருத்தர் மட்டும் இங்க தப்பிச்சு போலாம், பட் போறதுக்கு முன்னாடி மத்த 2 பேர்த்த போட்டு தள்ளிட்டு போகணும். தலைவனும் ஒருவேளை நீங்க இதை செய்ய முடியல அப்படின்னா கண்டிப்பா நான் 3 பேத்தையும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனும் சொல்லியிருப்பான். இது கேட்டு உங்க 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஹீரோ சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்திருப்பான். தலைவனை யோசிச்சு பார்த்திருப்பான். இவனுக்கு 3 பேருமே ஒத்துமையா இருந்தா தான் பிரச்சனை, 3 பேத்தையும் பிரிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தலைவனை விரத்தனமா யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படின்னு கட் பண்ணி இந்த பக்கம் ஜான தான் காமிக்கிறாங்க. ஜான் பாத்தீங்க அப்படின்னா முன்ன ஒரு பட்லரா இருந்தா இப்ப பாத்தீங்க அப்படின்னா தலைவன் மேஜர் டோம் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வந்திருப்பான். அதாவது மொத்த ஸ்கூலுமே பாத்தீங்க அப்படின்னா ஜானோட பொறுப்புல தான் இருந்திருக்கும். ஜானும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹியூகோ கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஹியூகோவோ இப்ப பாஸ்கர் வில்லியம் பிளானுக்கு தலைவனா இருந்திருப்பான். ஜானு திரும்ப ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது வந்து ரெட் கிறிஸ்டல் வச்சுதான். அதுலயே முக்கியமா மார்கோ கிளான் வந்து அவங்களோட டெரிட்டரியில புது மைன் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க கூட ஜான் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. ஹியூகோ ஒன்னும் பிரச்சனை இல்ல, இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனும் பாத்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாம வேற ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஜுவினல் போட்டோஸ்க்கு எக்ஸாம் வச்சதுல நம்மளோட வைக்கர் பாத்தீங்க அப்படின்னா அதிக மார்க் எடுத்திருக்கா, அது ரிட்டன் எக்ஸாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானு சொல்லியிருப்பா. அதாவது இங்க இருக்கக்கூடிய பசங்க எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஜுவினல் போட்டோஸ் அப்படின்னு சொல்றாங்க. நாம நார்மலா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹியூகோவும் பிராக்டிகல் எக்ஸாம் எப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் கரெக்டா 5 நாள் பிராக்டிகல் எக்ஸாம் நடக்க போகுது, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானு சொல்லியிருப்பான். இது கேட்கறப்ப ஹியூகோக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். பரவாயில்லப்பா இவ்வளவு மார்க் எடுத்துறாடா அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்க. ஜானு அதையும் தாண்டி ஒரு சின்ன சண்டை அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல இது கேட்டு ஹியூகோவோ யார் சண்டை போட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த 3 பிரதர்ஸும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல ஹியூகோவும் யார் கூட சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வைக்கர் தான் சண்டை போட்டுருக்கான். அதுலயும் முக்கியமா போட்டு பொளந்து கட்டியிருக்கான். ஆனா எனக்கு பாத்தீங்க அப்படின்னா பல்ல காணோம், தம்பிக்கு அடிச்சடியில ஜாஸ் எல்லாமே கண்டுருச்சு. அது மட்டும் இல்லாம கடைசி தம்பியோட விரல உன காணோம், எல்லாத்தையும் போட்டு பொளந்து கட்டியிருக்கா அப்படின்னு சொல்ல அடிப்பட்ட காயத்தை கூட நம்ம மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வச்சு நாம கியூர் பண்ணிடலாம், பட் மனசுல ஏற்பட்ட காயத்தை கண்டிப்பா கியூர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல ஹியூகோவும் நம்மளோட ஹீரோவா சொல்லிருப்பான். ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா பச்சை புலமா நின்று இருக்க இதை பார்த்தாங்க இந்த ஹியூகோவும் சரி ஓகே உனக்கு இந்த 3 அண்ணன் தம்பி பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க இது கேட்ட ஹீரோவும் அவங்க 3 பேருமே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல இது கேட்ட ஹியூகோவும் காண்டா இருப்பான். அவங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறத நான் கேட்கல, அவங்க 3 பேரையும் நீ மனதால பாதிக்கப்படுற மாதிரி அடிச்சிருக்க அப்படின்னு சொல்ல நம்மளோட வில்லியம் கிளான்ல அவங்களோட 3 பேரோட டெக்னிக் பார்த்தா அப்படின்னா ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இப்ப அவங்க 3 பேரும் பேசிக்கிறதே கிடையாது. ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா கூட திரும்பிட்டு தான் போறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பகை அடிச்சு இது நினைச்சு நீ வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது கேட்ட ஹீரோவும் வருத்தமா எனக்கா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் ஹியூகோவும் காண்டா இருப்பான். நீ பண்ண தப்பு நினைச்சு கொஞ்சம் கூட கில்ட்டியா ஃபீல் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது கேட்ட ஹீரோவோ கில்ட்டியாவா, நான் எதுக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ணும், நான் ஸ்ட்ராங்கான பர்சன், அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் எப்பயும் தப்பும் செய்ய மாட்டான், அவன் மன்னிப்பும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹியூகோ இருக்காரு தெரியுமா, அவரோட தங்கச்சி கிளானுக்கு எது துரோகம் மட்டும் போயிட்டா திரும்ப கிளானுக்கு வரும்போது அவரை வந்து ஹியூகோ வந்து மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. அதுவும் எஸ்கியூஸ் கொடுத்திருக்காரு. அதாவது அவர் மன்னிப்பு கொடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்கியூஸ் மாதிரி தான். ஏன்னா ஸ்ட்ராங்கான பர்சன் எப்பயுமே வீக்கான பர்சனை அப்படிதான் ட்ரீட் பண்ணும், அப்பதான் வீக்கான பர்சன் எப்பயுமே ஸ்ட்ராங்கான பர்சன் மேல ரிவெஞ்ச் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ சொல்ல இது கேட்ட ஹியூகோவும் ஷாக் ஆயிருப்பான். ஆமா உண்மையிலே ஸ்ட்ராங்கான பர்சன் தான் எப்பயுமே சுப்ரீமா இருக்கணும், வீக்கான பர்சன்ஸ்லாம் வெறும் குப்பை தான், நீ நம்மளோட ஃபேமிலி மோட்டிவ கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹியூகோ சொல்லியிருப்பான். அதுலயே முக்கியமா என்னோட பையனுக்கு என்ன தேவையோ அது கொடுங்க, உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ எனக்கு நிறைய சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்ல ஜானு என் கூட வாங்க யங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ கூட்டு போயிருப்பான். ஹியூகோவும் ஹீரோ கூப்பிட்டுப்பான். இன்னும் கரெக்டா 5 நாள்ல உனக்கு வந்து பிராக்டிகல் எக்ஸாமினேஷன் வரப்போகுது அப்படி இருக்கும்போது அதுல மட்டும் நீ தோக்க கூடாது அப்படின்னு சொல்ல இது கேட்ட ஹீரோ கண்டிப்பா தோக்க மாட்டேன், இந்த மொத்த ஃபேமிலி அழிக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பி வந்திருப்பான். அது மட்டும் இல்லாம ஸ்டோரேஜ் ரூம்ல வந்து தலைவனும் பாத்தீங்க அப்படின்னா சாக்லேட் கேட்டிருப்பான். அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா சாக்லேட் காமிச்சிருப்பாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்க இதை பார்த்த ஹீரோ எனக்கு வந்து சாக்கோ பீன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அதுலயே முக்கியமா அது நல்ல அரோமா வரணும் அப்படின்னு சொல்ல இது கேட்ட மத்தவங்க எல்லாருமே ஷாக் ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிளடி சாக்கோ பீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீன்ஸ் கொடுத்திருப்பாங்க. ஹீரோ அதை டேஸ்ட் பண்ணி பார்த்திருப்பான். இது எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஜான் பார்த்துட்டே இருந்திருப்பான். வைக்கர் மத்த பசங்க மாதிரி கிடையாது. அதுலயே முக்கியமா கோவமா அந்த ஹியூகோவை கரெக்டா அவன் பக்கம் இழுத்துக்கிட்டான். அது மட்டும் இல்லாம அவங்க கிட்டே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த ஸ்டோரேஜ் ரூம்குள்ளே வந்திருக்கான். ஏன்னா சாக்லேட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இங்க வந்து இவனும் சாக்லேட் எடுக்காம எனக்கு பிளடி பீன்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸ் எடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த பீன்ஸோட டேஸ்ட் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானு பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருப்பான். ஆனா உண்மையான காரணம் என்ன அப்படின்னா 5 நாள்ல கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா பிராக்டிகல் எக்ஸாமினேஷன் நடக்கும் போது அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்துக்காக தான் தலைவனும் பாத்தீங்க அப்படின்னா இந்த பிளடி பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பான். அது மட்டும் இல்லாம இப்ப நடக்கக்கூடிய இந்த பிராக்டிகல் எக்ஸாமினேஷனால இங்க இருக்கக்கூடிய பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணாத ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண போறாங்க. நான் மொத்தத்தையும் முடிச்சு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு அப்படியே கட் பண்ணி பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி பத்தி காமிக்கிறாங்க. பாஸ்கர் வில்லியம் ஃபேமிலி பாத்தீங்க அப்படின்னா பிரசக்கர் ஃபேமிலி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப டேலண்டா இருந்திருப்பாங்க. சின்ன வயசுல பாத்தீங்க அப்படின்னா எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ட்ரைனிங் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர கொடூரமா கொடுக்கப்பட்டிருக்கும். எந்த அளவுக்கு ட்ரைனிங் இருக்கும் அப்படின்னா ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு பயங்கரமா ட்ரைனிங் எல்லாமே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. சொல்ல போனா அப்படின்னா அவங்க அங்க இருக்கக்கூடிய மாஸ்டர் பக்கத்துல படுத்து தூங்குற அளவுக்கு ரொம்ப தைரியசாலியா மாறிடுவாங்க. கரெக்டா 8 வயசு முடியும் போது அந்த சில்ட்ரன்ஸ் எல்லாருமே ரொம்ப கொடூரத்தனமா அரக்கத்தனமா மாறிடுவாங்க. அவங்க எல்லாருமே இந்த ஃபேமிலிக்காக ஒரு மிகப்பெரிய லாயல் டாக்ஸா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்க இருக்கக்கூடிய வில்லியம் ஃபேமிலி வந்து பிரசக்கர் ஃபேமிலி கூட சொல்லுவாங்க அப்படின்ட்டு நம்மளோட ஹீரோ சொல்லியிருப்பா. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா லீ மவுண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மவுண்டன் வந்திருப்பாங்க. இந்த மவுண்டன்ல பாத்தீங்க அப்படின்னா அன்கண்டிஷனலா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. அதுலயும் முக்கியமா கொடூரத்துக்கு பஞ்சமே இருந்திருக்காது. அங்க பாத்தீங்கன்னா வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் வந்திருப்பான். இவனும் பாத்தீங்கன்னா ஒரு கமெண்டர் மாதிரி அவன சொல்லிருப்பா அப்படின்னா, நீங்க கரெக்டா ஒரு மாசம் இந்த இடத்துல தான் இருக்கணும், ஒரு மாசத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்க பாயிண்ட்ஸ் வச்சு நீங்க வந்து குவாலிஃபை ஆனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம நீங்க பெருசாவும் ஸ்ட்ரென்த்தாவும் இருக்கக்கூடிய மிருகத்தை வந்து வேட்டையாடணும், அப்படி வேட்டையானீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் சொல்லியிருப்பான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஏரியா இருக்கு, அந்த ஏரியாவை நீங்க ஆக்குபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த ஏரியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த மவுண்டன்ல நீங்க எப்படி சர்வை ஆகுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் பாத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் பிரிச்சு கொடுத்திருப்பான். அதாவது நீங்க கடைசி வரை உயிரோட இருந்தா உங்களுக்கு 10 பாயிண்ட், நீங்க கடைசி வரை உயிரோட இருந்து உங்களுக்கு எந்த அடியும் படாம இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 30 பாயிண்ட். அது மட்டும் இல்லாம நீங்க மத்த ஸ்டூடெண்ட்ஸ் தோக்கடிச்சு சர்வைவ் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 பாயிண்ட்ஸ். அப்புறம் மத்த மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க கொண்டீங்க அப்படின்னா அதுக்கு 70 பாயிண்ட்ஸ். நான் மேல சொன்ன எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணி கடைசி வரை உயிரோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 பாயிண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம இதை தாண்டி உங்களுக்கு அடிஷனல் பாயிண்ட்ஸ் இருக்கு. மத்த ஸ்டூடெண்ட்ஸோட பேட்ச் வந்து நீங்க கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியான பாயிண்ட்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேன் சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், லீ மவுண்டன்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில இடம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு நீங்க கண்டிப்பா போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேன் சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை சொல்ல வந்துட்டுப்பா, செத்துறாதீங்க, செத்தீங்க அப்படின்னா 0 பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்ல இது கேட்ட மத்தவங்க எல்லாமே மிரண்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை தூரத்துல இருந்து ஷேடோ டாக்ஸ் வந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேன் சொல்லியிருப்பான். ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சிரிச்சிருப்பான். ஹீரோ வரத பார்த்தோன்னே அந்த மூணு இடியட்ஸும் பாத்தீங்க அப்படின்னா திரும்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம வேணும் என்னோட கையில கூடிய இந்த பெல் ஆட்டின உடனே இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல அங்க பெல் அடிக்க மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா அங்க வேக வேகமா கிளம்பி போயிருப்பாங்க. எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கர போட்டி போட்டு அந்த ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு ஆக்குபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து கிளம்பி போயிட்டு இருக்க இதை வந்து அங்க வேணும் பாத்துட்டே இருந்திருப்பான். வேணும் சரி ஓகேப்பா ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, ஆனா யாரும் செத்துறாதீங்கப்பா, அதுலயும் முக்கியமா நான் யாரையும் கொல்லலாம் சொல்லல, அவங்களுக்கு இந்த இடத்த பத்தி உண்மை மட்டும் தான் சொன்னேன், ஜெயிக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணுங்கிற விஷயத்தை மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும் பாத்தீங்க அப்படின்னா பாத்துட்டு இருக்கேன். ஆனா அதே டைம் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்டூடெண்ட் கொண்டு அவன் கையில பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்டோட பேட்ச் இருந்திருக்கும். இந்த பக்கம் அந்த மூணு அண்ணன் தம்பி பாத்தீங்க அப்படின்னா வழக்கம் போல சண்டை போட்டுட்டே போயிட்டு இருந்திருப்பாங்க. நீ எப்படி எனக்கு ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே சண்டை போட்டு போயிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணி ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா பொறுமையா நடந்து வந்திருப்பான். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாக்கு பக்கத்துல தலைவன் பாத்தீங்க அப்படின்னா பொறுமையா நடந்து வந்திருக்க. இது பாத்தீங்க அப்படின்னா ஷேடோ டாக் பாத்துட்டே இருந்திருப்பான். அந்த ஷேடோ டாகும் அப்ப இவன் தானா அது அப்படின்னு சொல்லிட்டு அவனு பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சு பார்த்திருப்பான். அதாவது நம்மளோட ஹீரோ சின்ன வயசுல இருந்து பண்ண சேட்டை எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இவனுக்கு தெரிய வந்திருக்கும், அவ்வளவு பெரிய ஆளா இவன் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்க. நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா சரி ஓகேப்பா இந்த இடம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனு பாத்தீங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருப்பான். இதை பார்த்து அவனே ஷாக் ஆயிருப்பான். ஏன்னா ஹீரோ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய மாஸ்டர் வந்து கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தனித்தனியான பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் ஹீரோ இங்க நிம்மதியா தூங்கிட்டு இருந்த பார்த்து இவனும் பாத்தீங்க அப்படின்னா ஷாக்லேயே பார்த்துட்டு இருக்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே போயிருக்கும். ஒரு கடத்துக்கு மேல ச்சே, நாம நினைச்ச மாதிரி இவனும் பெரிய ஆள் கிடையாது, டம்மி பீஸ் போல அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்ட ரூம் எல்லாம் போய் போல அப்படின்ட்டு அவனு பாத்தீங்க அப்படின்னா அங்க கிளம்பி போயிருப்பான். இதை வந்து ஹீரோ கரெக்டா நோட் பண்ணிருப்பான். இவன் போறதுக்கோசம் தான் இவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சு பார்த்திருப்பான். அதாவது ஹீரோட பாஸ்ட் லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னா ஹீரோ ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்திருப்பான். ஹீரோட ஃப்ரெண்டோ கோகோ பீன்ஸை விட பிளட் பீன்ஸோட ஸ்மெல் பார்த்தா அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை வந்து மத்த அனிமல்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம அதோட டேஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில அனிமல்ஸ்க்கு ரொம்ப மோசமா கூட போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ கிட்ட சொல்லும்போது ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா பிளட் பீன்ஸ் அங்க இருக்கக்கூடிய நெருப்புல போட்டிருப்பானா அது பாட்டு ஒரு மாதிரி எரிஞ்சிருக்கும். அப்படியே கொஞ்ச நாளும் போகுது. அந்த மலையோட அடுத்த பகுதியான ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாக்கு யாருமே போக கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா உள்ள வந்திருப்பான். ஹீரோவோ இது கண்டிப்பா இங்க தானே இருக்கணும், இந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பா வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ பாத்தீங்க அப்படின்னா சுத்தி முத்தி பாத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியே ஏதோ ஒண்ணு எரிஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கும். இது பார்த்த ஹீரோவும் இது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அதுதான் அப்படின்னா அவன் கண்டிப்பா இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல பின்னாடி இருந்து ஏதோ ஒரு சவுண்ட் வர டக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா திரும்பி பார்க்க அங்க பாத்தீங்க அப்படின்னா தக தகன்னு கோஸ்ட் ரைடர் மாதிரியே ஒரு ஹெல் ஹவுண்ட் வந்து நின்றுக்கும். இது பார்த்த ஹீரோவும் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பாத்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இருக்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதோட பேர் பாத்தீங்க அப்படின்னா ஹெல் கவுண்ட். இது வந்து ஒரு பி ரேங்க் மான்ஸ்டர். அண்ட் இதோட இந்த சாப்டர் இங்க முடியுது. உண்மையை சொல்ல போனா அப்படின்னா இதுல வரக்கூடிய ஒவ்வொரு சாப்டருக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதனால கண்டென்ட் கொஞ்சம் ஹெவியாவே இருக்கு. அதனால வீடியோ லென்த் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். சோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த இடத்துல எப்படியோ ஒண்ணு சர்வைவ் ஆனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நம்மளோட ஹீரோ மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பிரச்சனையை தேடி ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவுக்கே வந்திருக்கான். ஹீரோ எதுக்காக இங்க வந்தா, இங்க வந்து அவன் என்ன பண்ண போறா, இதுக்கு மேல அவன் என்ன செய்ய காத்திருக்கா அப்படிங்கறத நம்ம பொறுமையா தான் வாட்ச் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் thanks for supporting.